என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நகைக்கடன் தள்ளுபடிக்கு நாம தயாராகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமா நான் விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதுக்கு என்ன நம்ம தயார் நிலையில நம்ம வச்சுக்கணும், நம்ம தயாரா இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோல நான் சொல்ல வந்திருக்கேன். விஜய் ஃபேன்ஸ், விஜய் நடிகர் விஜயோடைய ரசிகர்கள், அது மட்டும் சீமானுடைய ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு டாபிக்ல இந்த வீடியோ சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நகைக்கடன் தள்ளுபடியா? ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படிதான் நான் சொன்னேன், அதே மாதிரி நடந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகைக்கடன் தள்ளுபடிக்கு தயாராகிக்கிட்டு இருக்கிற மக்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பிப்ரவரி மாசத்துல நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் வந்து பொருந்தும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நகை வச்சவங்களுக்கும் பொருந்தும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நகை வச்சவங்களுக்கும் பொருந்தும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெனுவல் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மூணு சவர நகை வந்து இப்போதைக்கு மினிமம் நீங்க வச்சிருங்க. சப்போஸ் நான் ஏதாவது செய்தி வந்துச்சுன்னா நாலு பவுனா தான் சொல்லிடுறேன், அஞ்சு பவுனா தான் சொல்லிடுறேன், பத்து பவுனா தான் சொல்லிடுறேன். இப்போதைக்கு கூட்டுறவு வங்கி கன்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில நீங்க வச்சு வைங்க. அரசு தள்ளுபடி தயாராக இருக்குது, நாம உங்க தள்ளுபடிக்கு தயாராகிட்டோமா? எஸ், நீங்க மெம்பர்ஷிப் நீங்க பண்ணிடுங்க. நிறைய அதே சமயத்துல ஒரு அக்கௌண்ட் ஒண்ணு ஓபன் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு நகையை வைங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் வந்து அக்கௌண்ட் நம்பர் ஓபன் பண்ணல, மெம்பர்ஷிப் வாங்கல, நகையை வச்சிருக்கேன், அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு சமயம் ஃபைனான்ஸ் கம்பெனி எல்லாம் இருக்குல்ல, நிறைய ஃபைனான்ஸ் இருக்குது, கேரளாவுல இருந்து வந்தவங்க அவங்கள்ட்ட வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு அக்கௌண்ட் புக்கு தேவையில்லை, வேற எதுவுமே தேவையில்லை. சோ விஜய் ஃபேன்ஸ், நடிகர் விஜயோட தாவேக்காவோட ஃபேன்ஸ் சொல்றாங்க, சார் நான் உங்ககிட்ட நகைக்கடன் ஏதாவது தள்ளுபடி என்ன அப்படிலாம் ஒண்ணு இல்ல, தலைவர் அப்படி சொல்லவே இல்லை, சொல்லவும் மாட்டாரு அப்படின்னு சொன்னா. ஏன்னா புதுசா அப்பதான் வர்றாங்க, அதனால வந்து எந்த விதமான பில்டப்லாம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல சாமானியமான ஒரு தமிழனா இருக்கக்கூடிய ஆஹ் சீமானுடைய ஃபேன்ஸ் சொல்றாங்க, நான் தலைவர் அப்படி ஒரு அறிவிப்பு கொடுக்கல, எந்த இதுலயுமே கூட்டணி சேரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலைவாசியை குறைக்க சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நகைக்கடன் திட்டமா யாராவது சொல்ல போனா விலைவாசியை குறைக்க சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சில பேர்ட்டு போகும்போது, சார் எங்ககிட்ட நிலமும் இல்ல, நகையே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு அம்மா சொன்னாங்க, ஐயா என்கிட்ட தாத்தா இல்ல அப்படின்னு சொன்னாங்க. வருத்தமான ஒரு விஷயம், எங்க தெருவுல தான், எங்க ஊர்ல தாத்தா இருந்தானா இருக்காது இல்லைனாங்க, உங்களுக்கு நகைக்கடன் திட்டத்தை வந்து செயல்படுத்தி நான் என்ன பண்ண போறேன், தாத்தாவே எனக்கு இல்ல, நான் அந்த காசை வச்சுட்டு என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு கலாட்டாவா போயிட்டு இருக்குது. சோ நகைக்கடன் திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா வந்து மார்ச் டு மே மாசத்துக்குள்ள நமக்கு வந்து எலெக்ஷனோட டேட் அறிவிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டிப்பா நிலத்து கடன்ல, விவசாய கடன்ல நகை வந்து மூணு சவரனுக்கு தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நகை இருப்பவர்கள் வந்து எவ்வளவு கடன் வைக்கலாம் அப்படின்னா மூணு பவுனு மூணு சவரன் நகை கடன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மா ஒரு தெரியுது. மூணு பவுன் கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் நீங்க வாங்கினா மூவாயிரம் பதினெட்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வட்டியும் நமக்கு வந்து தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வந்து விஜய் வந்து கண்டிப்பா அறிவிக்க போறதில்ல. அதே சமயத்துல வந்து நாம் தமிழர் கட்சி அறிவிக்க போறதில்ல. இப்ப ஒரு மோட்டிவேஷன் ஏற்கனவே கேட்டீங்கன்னா பாஜக அண்ணா திமுக கூட்டணியில கண்டிப்பா இந்த போட்டி இருக்கும். அதனால அவங்கள்ட்ட எந்த செய்தியும் வரல.
திமுக ஜெயிச்சு வந்து நான் கண்டிப்பா மூணு சவர நகை கடன் தள்ளுபடி இருக்கும், கல்வி கடன் தள்ளுபடி இருக்கும், பயிர் கடன் தள்ளுபடி இருக்கும், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நம்பிக்கையில மக்களே அக்கௌண்ட்ஸ் ஓபன் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து நகை கடன் வைங்க இந்த அன்போடு உங்க சகோதரன் நான் கேட்டுக்கிறேன். நல்ல நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது, நல்ல செய்திகள் சொல்லிக்கிட்டே இருப்பேன். உங்க ஆதரவோட அடுத்த வீடியோல இன்னும் புதிய புதிய டாபிக் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. உங்களுடைய மலர்ந்த முகத்துல உங்களுடைய இன்னும் சொல்ல சப்போர்ட்ல நம்ம டிடி சேனல் வேற லெவலுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல நான் வந்து அரசாங்கம் கிட்ட செய்திகளை வாங்கி உங்ககிட்ட சொல்றதுனால உங்களுக்கும் ஒரு எதிர்காலத்துல ஒரு பிடிப்பும் ஒரு நம்பிக்கையும், அதாவது தள்ளுபடினால பல நன்மைகளை நீங்க கவர்மெண்ட் கிட்ட அடைய போறீங்க. அதற்காக ரெண்டு பேருக்கும் ஒரு பாலமா நான் இருக்க போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.